ஏன்னா இதை போன்ற நிகழ்ச்சிகள்லாம் என்ன பொதுவா துவங்கி வச்சுட்டு அமைச்சர்லாம் கிளம்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி அண்ணன் சேகர்பாபுவிலிருந்து அண்ணன் மா சுப்பிரமணியம் வரை எல்லோரும் இத்தனை ஆர்வமாக தங்கள் பணிக்கிடையே இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பதன் முக்கியமான காரணம் யாருன்னா பெரியார். பெரியாரை பற்றி எப்பொழுது கேட்டாலும் எப்பொழுது பேசினாலும் ரசிக்கின்ற விதமாக ஒரு மாஸ் ஹீரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்காரு அப்படின்னா பெரியார் தான். எனக்கு பெரியாரை பத்தி ஒரு படம் போட்ட உடனே நீங்க எல்லாம் கைதுட்டீங்கல்ல, எனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, ஒரு மனிதன் நூறாண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேலாகி நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வயசான அழகற்ற அழுக்கான தாடி ஒழுங்காக வெட்டப்படாத ஒரு கிழவனை காமிச்சா அரங்க அதிர அலறுது அப்படின்னா அதுதான் அந்த பெரியார் இந்த காலத்தில் செய்த மிகப்பெரிய சாதனை நான் நினைப்பேன். இது ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் இருக்கும். அப்பா பெருசா சம்பாதிச்சிருப்பாரு, பிள்ளைய அஞ்சு பேர், அதுக்கப்புறம் அப்பாவால நல்ல நிலையை எழுதியிருப்பாங்க. அவருடைய எண்பது எண்பத்தஞ்சு வயசுல அப்பா இறந்து போவார். இறந்து போனாருன்னா அன்னைக்கு வந்து நடக்கிற வெளிவர்ற அத்தனை நாளிதழ்களையும் ஒரு பெரிய நினைவஞ்சலி போட்டு முழுப்பக்க விளம்பரம் போட்டு உங்கள் பிரிவால் வாடும் பிள்ளைகள் அப்படின்னு நாலு பிள்ளைகளுடைய பேரும் போட்டு கண்ணீர் சொட்டுற படமெல்லாம் போட்டு ஒரு பெரிய விளம்பரம் வரும் எல்லா பேப்பர்லையும். அடுத்த வருஷம் என்ன ஆகும்னா அதே பேப்பர்ல இப்ப முழுப்பக்க விளம்பரம் என்ன ஆகும்னா இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து கால் பக்கம் ஆயிரும். மூன்றாவது வருஷத்துல என்ன ஆகும்னா இந்த கால் பக்கம் கடைசி பக்கத்துக்கு போயிடும், முதல் பக்கத்துல வராது. நாலாவது வருஷத்துல என்ன ஆகும்னா அந்த கால் பக்க விளம்பரம் மூணாம் பக்கத்துக்கு வந்துடும், ஏன்னா அது இன்னும் காசு குறைச்சு. ஆறாவது வருஷம் என்ன ஆகும்னா அந்த நாலு அண்ணன் தம்பி ரெண்டா பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஒரு பேப்பர்ல கொடுப்பான், இவன் ஒரு பேப்பர்ல கொடுப்பான். ஏழாவது வருஷம் அது கால் பங்குக்கு வந்துடும். எட்டாவது வருஷம் மறந்துடுவான், ஏன்னா இவன் அதுக்குள்ள என் தொழிலை கத்துக்கிட்டுருவான், பழகிடுவான், சம்பாரிச்சிருவான், இப்ப அப்பா தேவையில்லை, அவருக்கு நினைவஞ்சலி அனாவசியம். அப்படித்தான் எப்பொழுதும் உலகம் இருக்கும். அப்படி இல்லாம ஒரு மனிதன் இறந்து காலமாகி அதன் பிறகு ஐம்பது ஆண்டு காலமாக பெரியாரின் பெயரை சொன்னா எதிரி நடுங்கிறான்ல, அதுதான் பெரிய விஷயமா நினைச்சு பெரியார் நினைச்சுக்குவேன். நான் நலம் பெற்றவன், கெனித்ராஜ் நலம் பெற்றவர், அவர் கொண்டாடுவது முக்கியம் இல்ல. பெரியார் பேரை எப்ப சொன்னாலும் பிஜேபி அலறான் பாருங்க, என்ன பெரியார் என்ன பெரியார், ஈவேரா ஈவேரான்னு. எனக்கு தெரிஞ்சு பெரியாருக்கு எப்பொழுதுமே தன்னை பெரியார்னு சொல்லாம பேர் சொல்லி கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கூப்பிடுறதுக்கு தானடா பேரும்பாரு. அப்படி பெரியாரின் விருப்பத்திற்கேற்ப அவரை திரும்ப திரும்ப பேர் சொல்லி இந்த தலைமுறை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தது நம்முடைய எதிரிகளாக இருப்பவர்கள் தான். இன்னைக்கும் அவர்களுக்கு பெரியாரை கண்டால் நடுக்கம் ஏன் வருது, ஏன் இன்னைக்கும் தேவை பெரியார்? சமீபத்தில் நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க நீங்க. நம்முடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டி உடைய குறைகேட்பு கூட்டம். அந்த குறைகேட்பு கூட்டத்துல நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க இந்த வீடியோ இல்லையா? அன்னபூர்ணா ஹோட்டலுடைய முதலாளி எந்திரிச்சு ரொம்ப இணக்கமா முதலாளி அம்மா கோவப்படாத வகையில, அம்மா எங்களுக்கு நிறைய சிரமம் இருக்கு, வெறும் பண்ணை வித்தோம்னா டாக்ஸ் இல்லை, அதுக்குள்ள கிரீம் வச்சோம்னா பதினெட்டு பெர்சன்ட், இப்ப பண்ணுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு, கிரீமுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு, நீங்க தயவு செஞ்சு பதினெட்டு பெர்சன்ட் மொத்தமாவே போட்டுருங்க. அவர் வந்து ஒண்ணுமே குறைக்க சொல்லல. அந்த முதலாளி என்ன சொல்றாரு, அம்மா நான் உங்களுக்கு ரொம்ப இணக்கமானவன், நான் உங்களை ஜிஎஸ்டி குறைக்க சொல்லல. பொதுவா அமைச்சர் என்ன சொல்லுவோம், குறைங்கன்னு தானே சொல்லுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, குறைக்காதீங்க, தயவு செஞ்சு கூட்டி போட்டுருங்க, எங்களுக்கு வேலை சுலபமாகட்டும் அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த முதலாளி மேல கோபம் தானே வரணும். ஏன்டா ஏற்கனவே பண்ணுக்கு டாக்ஸ் இல்லாம இருக்கு, நீ ஒரு முதலாளி வந்து உட்கார்ந்துகிட்டு கிரீம் பண்ணுக்கு போடுற பதினெட்டு பர்சன்ட் இதுக்கும் போடுங்க அம்பியா, ஐம்பது ரூபாய்க்கு பண்ணு வாங்கினா ஐம்பத்தொன்பது ரூபா கட்டணும், பதினெட்டு பர்சன்ட் ஐம்பது ரூபாய்க்கு ஒன்பது ரூபா அப்படின்னு தானே ஒரு கோவம் வரணும். ஆனா கோபம் வராம நம்ம எல்லாரும் அன்னபூர்ணா முதலாளியை ஆதரிச்சோம். நம்முடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசும்போது கூட மாண்பு முதல்வர் சொன்னாங்க, அவரை பத்தி சொன்னாங்க, ஏன் நம்ம எல்லாரும் ஒரு வரி கூட்ட சொல்ற ஒரு ஆளை ஆதரிச்சோம்? வரியை கூட்ட சொன்னா கோபம்ல வரணும். ஒரு முதலாளி வரி போடுங்கிறார் போய் நிதியமைச்சர்கிட்ட, ஆனா அவரை நம்ம ஆதரிச்சோம் அவ்வளவு பேரும். காரணம், மறுநாள் அந்த நிதியமைச்சரிடம் போய் அந்த முதலாளி என்னை மன்னிச்சுங்க நின்ன பொழுது, ஐயைய சுயமரியாதையை விட்டுவிட்டு ஒரு தம்பி நின்னுட்டானே, இந்த மண்ணுல ரொம்ப முக்கியம் சுயமரியாதை தான், எங்களுக்கு பெரியாருங்க கிழவன் அதான் சொல்லி கொடுத்தான், காசு வரி நாங்க கட்டிக்கிறோம், ஆனா சுயமரியாதையை விட்டு ஒரு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த முதலாளியை தமிழ்நாடே ஆதரிச்சிருச்சு. ஏன்னா ஒரு அதிகார வர்க்கத்திற்கு முன்னாடி போய் கைகட்டி நிற்பதை தமிழ்நாடு எப்பொழுதும் விரும்புவதே இல்லை, செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? நம்ம ஒரு மூடநம்பிக்கை பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து பேசும் பொழுது அவரை எதிர்த்து ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு. ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், கண் பார்வையற்றவர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் ஏன் கொடுக்கிறாரு, எதிர்த்து குரல் கொடுக்கிறாரு அப்படின்னா, அந்த மாற்றுத்திறனாளி என்பவர் மாற்றுத்திறனாளிக்கான ஒதுக்கி ஒதுக்கீட்டுல ஆசிரியராக வந்தவர் இல்ல, அவர் படித்து பொது போட்டியில ஆசிரியராக வந்தவர். வந்தவர் சமீபத்துல தான் முனைவர் பட்டம் வாங்குறாரு. அந்த முனைவர் பட்டத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருந்த தலைப்பு பகுத்தறிவுன்னு. பகுத்தறிவுங்கிற தலைப்புல முனைவர் பட்டம் பெற்ற ஒருத்தரால் தான் ஒரு மூடநம்பிக்கை பேச்சு நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுக்க முடியும். அப்ப பெரியார் என்பவர் தொடர்ச்சியாக இங்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற முக்கியமான, அதை விட முக்கியமான காரணம், பெரியார் என்பவர் சாமி கும்பிடாதேன்னு சொன்னவர் இல்லை. அதை நம்ம எல்லாரும் திரும்ப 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 சொல்ல வேண்டிய முக்கியம் என்ன அப்படின்னா, இவர்கள் பெரியாரை வெறுமன ஒரு நாத்திகவாதியாக அடக்க பார்க்கிறார்கள். ஏன் தெரியுமா? பெரியார் பேசின மிச்ச விஷயம் பூரா அவனுக்கு ரொம்ப உடன்பாடு இல்லாதது. குறிப்பாக பெரியார் பேசின பெண் விடுதலை. நீங்க நினைச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணினுடைய திருமண வயது என்பது எட்டு. எட்டுங்கிறது என்ன? அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் மூணு, அதிகபட்சம் எட்டு. அந்த வயது இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பெரியார் சொல்றாரு, இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணக்கூடாது.
எப்ப எட்டு வயசு கல்யாணம் பண்ணிக்கிற ஒருத்தர் வந்து பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க, இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய நேர்ந்த சிந்த தேர்ந்த சிந்தனை வேணும். இந்த பெண்களின் நலன் பேசியதன் காரணமாக விளைவாகத்தான் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல புதுக்கோட்டையில இருந்து சாந்தின்னு ஒரு பொண்ணு தடகள போட்டியில போய் வென்று தோஹாவுல சில்வர் வாங்கினாங்க. சில்வர் அறிவிச்சாச்சு. சில்வர் வச்சு வெளியே வந்தா ஜெண்டர் டெஸ்ட்ல வந்து சாந்தியினுடைய பெண் தன்மையில் சந்தேகம் வருதுன்னு கேள்வி வருவதற்குள் தமிழகத்தின் முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசு பணம் அறிவிச்சிட்டாரு. ஆனா சாந்திக்கு கொடுத்த விருதை திரும்ப பெற்றுட்டாங்க இந்திய அரசு. இல்ல இல்ல அவருடைய ஜெண்டர் டெஸ்ட்ல அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னு சாந்தி கண்ணீரோடு வந்து சேர்ந்தாங்க. எப்படிதான் இப்ப வினேஷ் போகத் வந்து நின்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து நின்னாங்க. சாந்தி வந்து நின்னா அதிகாரிகள் அத்தனை பேரும் அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்க கூடாதுனாங்க. ஏன்னா விருது வாங்கினா தானே பதினஞ்சு லட்சம் ரூபாய், விருது தான் திரும்ப கொடுத்தாச்சே, வெள்ளி பதக்கம் தான் திரும்பி வாங்கிட்டாங்களே, அப்ப எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொன்ன பொழுது கலைஞர் சொன்னாரு, சாந்தி ஆனா பெண்ணா என்பது முக்கியம் இல்ல, ஓடுனது அந்த கால் தான், அதனால அதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு இல்லையா. கலைஞர் அந்த பாடத்தை படித்தது பெரியார்கிட்ட. ஒரு பெண் தன் வீட்டிலிருந்து கிளம்பி புதுக்கோட்டையிலிருந்து தோஹா வரை வந்திருக்கா. தோஹா வரை வந்தவ கடைசி நேரத்துல சின்ன பிசிறின் காரணமாக தன்னுடைய பதக்கத்தை இழக்கிறா. ஆனா பதக்கத்தை இழுத்த இழந்ததற்காக நம்ம அவளை கைவிட்டா புதுக்கோட்டை சாந்தியை போல விழுப்புரத்துல இருந்து மாயவரத்துல இருந்து இன்னொரு பொண்ணு வரவே முடியாது, வந்தவளை விட்டுறவே கூடாது, பரவாயில்ல அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இந்த கால் தானே ஒண்ணுச்சு, இதுக்கு தானே அறிவிச்சாங்க வெள்ளி பதக்கம், நான் கொடுக்குறேன் பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு பதினஞ்சு லட்ச ரூபாயும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியும் கொடுத்து அந்த சாந்திக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன்னு கலைஞர் சொன்னதுக்கான காரணம், ஒரு பெண்ணை ஒரு பொழுதும் வீட்டுக்குள் முடக்கிவிடக் கூடாது என்ற சிந்தனை பெரியாரிடமிருந்து அண்ணாவுக்கும் அண்ணாவிடமிருந்து கலைஞருக்கும் வந்ததனால் அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு மொத்த இந்தியாவிலும் இல்லாதபடி தமிழ்நாட்டுல திரும்ப திரும்ப பெண் பிள்ளைகள் படித்தா பணம் கொடுக்கிறோம்னு முத முதல்ல ஆரம்பிச்சது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு தொடர் தொடர்ச்சி எதுனா பெரியாரின் தொடர்ச்சி. அதனாலதான் இங்க படிச்சிருங்க படிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க விளையாட்டுத்துறையில் தீவிரமா இருக்கீங்க எல்லாரும், நீங்க எல்லாம் படிக்காதீங்க. நான் சொல்றேன், நீங்க எல்லாம் படிக்காதீங்க. படிக்கிறதுக்கெல்லாம் வேற பையன் இருக்கான் கிளாஸ்ல, அவன் படிச்சுட்டு போறான். நீங்க சகல நேரம் கிரவுண்ட்ல இருங்க. நீங்க ஓடுறதுதான் முக்கியம், விளையாடுறதுதான் முக்கியம், ஜெயிக்கிறதா முக்கியம். நம்ம படிக்க வேண்டாம். படிப்ப படிப்பை யார் பாத்துக்கட்டும்? கெடித்ராஜ் மாதிரி அண்ணனும் மதிவதனி மாதிரி அக்காவும் பாத்துக்கட்டும். நமக்கு சிக்கல்லாம் பாத்துக்க ஒரு வழக்கறிஞர் இருக்காரு, நமக்கு சிக்கல் நமக்கு இன்ஜினியர் இருக்காரு. எனக்கு கெனித்ராஜ் பேசும்போது நீங்க சொல்லியிருந்தாரு, எனக்கு கெனித்ராஜின் தந்தையை நான் அறிவேன். இன்னைக்கு கெனித்ராஜின் தந்தை வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காருன்னு இந்த கூட்டத்துக்கு வந்து ரொம்ப விருப்பமா இருந்திருக்காரு. கெனித்ராஜ் என்ன யோசிச்சிருக்காரு, ஒரு அரசு அரசு விழா எவ்வளவு கட்டுப்பாடு இருக்குன்னு தெரியலப்பா, உங்களுக்கு நாற்காலி இடமெல்லாம் இருக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தயக்கத்துல அப்பா விட்டு வந்துட்டாரு.
கெனித்ராஜின் சாதனை அவர் சொல்லும் பொழுது உங்களுக்கு செம்ம சாதாரணமா இருக்கு. நான் ஒவ்வொரு தடவையும் கெனித்ராஜை பார்க்கும் போதெல்லாம் பார்த்து மகிழ்வேன். நீங்க நினைச்சு பாருங்க, நேரடியாக மலக்குழியில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு தந்தை, முதல் முதல்ல தன் தந்தை என்ன வேலை செய்யறான்னு தெரியாத புள்ள பாக்குறான். பார்த்தா அந்த அப்பா வந்து மலக்குழியில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஐயையோ, ஒரு நம்ம அப்பான்னு நம்ம பக்கத்துல ஒரு நம்ம தெரிஞ்சிடக்கூடாதுன்னு மறுத்து வேகமா வீட்டுக்கு போன ஒரு பையன், இதை எது மாத்தும்னு நினைச்சா படிப்பு தான் மாத்தும்னு அந்த அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஏன்னா அப்பாவுக்கு யாரை தெரிஞ்சிருந்துச்சான்? பெரியார தெரிஞ்சிருந்துச்சு. பெரியார்னு ஒரு கிழமை இருக்காரு, நமக்காக சிந்திக்கிறவரு, அவர் சொல்லியிருக்காரு பிள்ளையில படிக்க வைக்கணும், அதனால பிள்ளைய படிக்க வச்சணும்னு நினைச்சான். அந்த கெனித்ராஜ் படிச்சு இன்னைக்கு வந்து, நான் சொல்லுவேன் கெனித்ராஜ்கிட்ட, தயவு செஞ்சு எங்க போனாலும் அப்பாவை கூட்டு போங்க. அந்த அப்பாவுக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி என்ன இருந்த முடியும்? கெனித்ராஜ் கோட்டு போட்டு மேடையில உட்கார்ந்து இருந்து பாக்குறத விட, இல்லையா? நான் உங்களுக்கும் சொல்றேன், எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எப்பெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் உங்கள் பெற்றோர்களை நீங்க போற கிரவுண்டுக்கு, நீங்க மேடை ஏறும்போது, நீங்க பரிசு பெறும்போது உங்க பெற்றோர்களை கூட்டி கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா உங்க பெற்றோருக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி தரவே முடியாது. ஏன்னா போன தலைமுறை அவ்வளவு சிரமப்பட்ட ஒரு தலைமுறை. உங்க அம்மாவுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை, மேடை ஏத்தவே இல்லை. கொஞ்சம் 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 கொஞ்சமா நகட்டி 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 கொண்டு வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. இன்னைக்கு நான் போற இடத்துலாம் சொல்றேன், நீங்க எல்லாரும் பெரியார் சொன்ன மாதிரி இருபத்தொரு வயசுல கல்யாணம் பண்ணிடுறாங்க, முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. கல்யாணத்தை பண்ணி என்னென்ன போறப்ப ஒன்றும் அவசரம் இல்லை. நம்ம இன்னும் ஓட வேண்டியதும் கடக்க வேண்டியதும் பெற வேண்டிய விருதுகளும் பதக்கங்களும் ஒரு நூறு இருக்கு நமக்கு முன்னாடி. அதையெல்லாம் செஞ்சு அப்புறம் பண்ணிக்கலாம். அப்ப அதை அம்மாவுக்கு புரிய வைக்கணும்னா நம்ம போய் ஜெயிச்சு நிக்கிற இடத்துல அம்மாவை கூட்டு போகணும் இல்லையா? அம்மாவுக்கு வந்து பார்க்கணும், ஓ முருகனுக்கு மாநாடு நடத்தின சேகர் பாபு வந்து பெரியாரை பத்தி பேசுனா என் பொம்பளை பிள்ளைகளுக்கா உட்கார்ந்துருக்காரா? ஓ மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உட்கார்ந்துருக்காரா என் பிள்ளைகளுக்காக? உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் அந்த அம்மா உங்களை வந்து திருப்பி கல்யாணம் பண்ணு சொல்ல மாட்டாங்க. அப்ப நாம் அடைகிற உயரங்களை நம் பெற்றோர்களை முன்னர் பார்க்க வைக்க வேண்டும். பெற்றோர்களை விட அதற்கு மகிழ்பவர்கள் வேற யாரும் இருந்துட முடியாது. நம்ம திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் ஏன் வந்து பெரியாரை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும், ஏன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னா, பெரியார் என்பவர் இந்த தேசத்தில் எப்பொழுதெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞான மாற்றம் ஏற்பட்டதோ அதையெல்லாம் உடனே பயணித்த ஒரு ஆள். நீங்க வயசாக வயசாக என்ன செய்வாங்க வீட்டுல? நீங்க உங்க வீட்டுல ஒரு பாட்டிகிட்ட கொண்டு ஆண்ட்ராய்டு போனை கொடுத்தீங்கன்னா, டேய் இதுல யாரு பேசுறா பாரு, இதை யாரு செய்யறா சொல்லு, இதை எப்படி பண்றது கேளு அப்படின்னு விஞ்ஞான வளர்ச்சியை விட்டு விலகி நிற்பார்கள் வயதானவர்கள். நமக்கு தான் பையன் வந்துட்டான், பேத்தி வந்துட்டாளே, பேத்தி செஞ்சு கொடுப்பாள்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா பெரியார் அவர்கள் முதல் முதல்ல சென்னைக்கு கம்ப்யூட்டர் வருது, மெட்ராஸ் ஐஐடிக்கு. அப்ப கம்ப்யூட்டர் என்பது ஒரு அறையின் அளவு இருக்கும்.
ஒரு அறையின் அளவு இருக்கும். அந்த அறையின் அளவுக்கு வருது. பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வச்சு அந்த கம்ப்யூட்டரு, அறுபத்தி ஒன்பதுல பெரியார் சக்கர நாற்காலிக்கு வந்துட்டாரு. அவருடைய கையில மூத்திர பை இருக்கும். கையில மூத்திர பையை புடிச்சுக்கிட்டு ஐஐடிக்கு போய் இங்க ஏதோ கம்ப்யூட்டர் ஒன்று வந்திருக்காமே என்னை தூக்குன்னு சொல்லி வீல் சேரோட மாடிக்கு தூக்கி உள்ள போய் அவங்ககிட்ட உட்கார்ந்து இந்த கம்ப்யூட்டர் என்னவெல்லாம் செய்யும், இதுவெல்லாம் நடத்தும் அப்படின்னு அன்றைக்கு படிக்க வந்த ஒரு இளைஞனுக்கு இருக்கிற ஆர்வத்தோடு பெரியார் அவர்கள் அந்த கம்ப்யூட்டரை பத்தி கேட்ட பொழுது அவருடைய வயசு தொண்ணூத்தி ஒண்ணு. தொண்ணூத்தோரு வயசுல இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்கு, ஒரு விஞ்ஞான மாற்றம் வந்திருக்கு. நம்ம சொல்றோம் கம்பி இல்லாம பேச முடியும்னு, கம்பி இல்லாம பேசுற ஒரு சாதனம் வந்திருக்கு, அதை செய்யறாங்க. அதை பத்தி தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணிக்கிறது இருக்குல்ல, அதுதான் பெரியாருடைய பெரிய சாதனை. பள்ளிக்கூடத்தில் ஐந்து வயதில் சேர்க்கப்பட்டார்கள் பிள்ளைகள். ஒன்னாவதுலாம் பிள்ளை கொண்டு சேர்ப்பாங்க, பாலர் பள்ளி கிடையாது. பெரியார் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்த நாட்டுல பெண் குழந்தைகளை பார்த்து கொள்ளும் சுமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் பிள்ளைகளை ஐந்து வயதில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடாது, மூன்று வயதிலேயே சேர்க்க வேண்டும் சொல்லி குடியரசுல மூணு வயசுல புள்ள சேர வேண்டிய அவசியம் என்னன்னு மூணு பக்கத்துக்கு அறிக்கை தயார் பண்ணி அதை முதல் முதலில் இந்தியாவில் சிந்தித்த முதல் தலைவன் யாருன்னா பெரியார் தான் சிந்திச்சாரு. பிள்ளைகளை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விட்டுருக்கேன், அந்த அம்மா ஃப்ரீ ஆகட்டும் முதல்ல அப்படின்னு. இப்படி தொடர்ச்சியாக அந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அது தொடர்பாக சிந்திக்கிற ஒருவர் இருக்கார்ல, அவர் தான் தலைவராக கொண்டாடப்படுவார். ஏன் இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தி போட்டோம்னு நம்ம அவ்வளவு பேர் விசிலடிச்சு உற்சாகமா கொண்டாடுறோம் அப்படின்னா, எல்லா காலத்திற்கும் பொருத்தமானவராக அவர் இருப்பதால் தான் அவரை கொண்டாடுறோம். பொருத்தமா இல்லாம இருந்தா விட்டுருப்போம்ல, இல்லையா? நம்ம வந்து கலைஞர் அவர்களை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா கலைஞரை போல விதிகளை உடைத்த ஒருவர் கிடையாது. அரசு என்பதை நடத்த முடியாம நிறைய சட்ட சிக்கல் இருக்கும், நிறைய பைலா இருக்கும், நிறைய கைட்லைன் இருக்கும், நிறைய ரூல் இருக்கும். அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்து கூட்டத்தில் சொல்லுவாங்க, பெரம்பலூரில் முதல் முதல்ல ஒரு பெரிய கல்லூரி வரணும்னு சொன்ன பொழுது, இப்ப இருக்கு இல்லையா பெரம்பலூர்ல இருந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, சீனிவாசன் பல்கலைக்கழகம் பெரிய பல்கலைக்கழகம் ஆயிடுச்சு. அது முத முதல்ல கல்லூரிக்கு அனுமதியை வந்து திரு ராசா அவர்கள் போய் கலைஞர்கிட்ட கேட்ட பொழுது அந்த கல்லூரி அங்க ஆரம்பிக்க முடியாத தடை வந்திருக்கு. காரணம், மிக அருகில் இன்னொரு கல்லூரி இருக்கு. அருகில் கல்லூரி இருந்தா இன்னொரு கல்லூரி ஆரம்பிக்க வேணாங்கிறது விதி. ஆனா ராசா அவர் சொல்றாரு, அந்த ஒரு கல்லூரி பத்தாது, நானே பெரம்பலூர் இருந்து முசிறி போய் தான் படிச்சேன், இன்னொரு கல்லூரி வந்தா நல்லதுயா, நீங்க எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறாரு கலைஞர்கிட்ட. கலைஞர் வந்து சரி பார்க்கலாம் ஏன்னு அனுப்புறாரு. இந்த விதி கொண்டு வந்தது யாருன்னு கேட்கிறாரு. கொண்டு வந்தா யூஜிசி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னு. கலைஞர் ஒரு கேள்வி கேட்டாரு, இது ரூலா கைட்லைனானது? அருகில் கல்லூரி இருந்தா மூணு கிலோமீட்டருக்குள்ள இன்னொரு கல்லூரி ஆரம்பிக்க வேண்டாம் யூஜிசி சொல்லிருச்சு. ஆனா பெரம்பலூர்ல கல்லூரி இருந்தா நல்லது, அதை முன்மொழிகிறவர் எம்பி ராசா. கலைஞருக்கு அது புரியுது. ஆனா அவன் ஒரு சொல்றான் யூஜிசியில பண்ணக்கூடாதுன்னு. கலைஞர் ஒரு கேள்வி கேட்டாரு, அது கைட்லைனா ரூலானாரு. இருங்க பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்னு மோடி கோட்டைக்கு எல்லாரும் போய் யூஜிசியுடைய எடுத்து பார்த்துட்டு சொன்னாங்க, ஐயா அது வந்து கைட்லைன் தான் அப்படின்னு. கலைஞர் சொன்னாரு, இந்த பள்ளி இந்த கல்லூரிக்கு அனுமதி வழங்கிரு, அது ரூல் இல்லைல்ல, அது விதி இல்லை, விதியை தான் உடைக்கக்கூடாது, இது வழிகாட்டி கைட்லைன் தான் உடைச்சுக்கலாம், ஒருத்தர் நம்மளை கேஸ் போட்டு ஒண்ணும் பண்ண மாட்டான், இன்னொரு கல்லூரி திறந்துருன்னு சொல்லி கலைஞர் எடுத்த முடிவு இருக்கு இல்லையா? அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு பெரம்பலூர்ல அவ்வளவு பெரிய பல்கலைக்கழகமாக அது மாறி நிற்கிறது. அப்ப ஒரு கைட்லைனுக்கும் ரூலுக்கான காரணத்தை சொல்லி இந்த நிர்வாகத்தை சரி செய்யும் கலைஞரின் குணம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, முத முதல்ல அண்ணா அவர்கள் பெரியாருடைய கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்குறாரு. சட்டமாக்கும் போது டிராஃப்ட் எழுதணும் சட்டத்துக்கு. டிராஃப்ட் எழுதிட்டு எழுதியாச்சு இங்கிலீஷ்ல. போய் ஒரு தடவை பெரியார்கிட்ட காமிச்சிருக்காங்கிறாங்க. அண்ணா பார்த்தாச்சு. அண்ணா தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பேரறிஞர், படிச்சுட்டாரு. பெரியார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்கிறாங்க. பெரியார் வாங்கி பார்க்குறாரு. வாங்கி பார்த்துட்டு, நீங்க சுயமரியாதை வெறும் ஒப்பந்தம் போட்டு திருமணம் பண்ணலாம், அண்ட் டை தாலி அப்படின்னு இருக்கு. பெரியார் வாங்கி பார்த்துட்டு, இது அண்டு டை தாலின்னு இருக்கக்கூடாது, ஏன்னா தாலி என்பது பெண்ணுக்கு சுமை, அதனால ஆர் டை தாலி, நீ ஒண்ணு ஒப்பந்தம் எடுத்துக்க அல்லது தாலி கட்டிக்க. அண்டு டை தாலின்னா நாளைக்கு ஒரு வழக்கறிஞர் வந்து உட்கார்ந்து என்ன சொல்லுவான், ஒரு ஜட்ஜ் வந்து உட்கார்ந்து என்ன சொல்லுவான், அண்டு டை தாலின்னு இருக்கு, தாலி கட்டினியா நீ, அப்பதான் சுயமரியாதை திருமணம் செல்லுமா. பெரியார் தான் அதை வந்து சட்டத்துல திருத்தினாரு. அது அண்டு டை தாலி இல்ல, ஆர் டை தாலின்னு மாத்தினாரு. யாரு? படிக்கவே படிக்காத, கொச்சை மொழியில தமிழை பேசின, ஆங்கிலம் அறியாத பெரியார் தான் சட்டத்தை மிகச்சரியா ஆர் டை தாலின்னு மாத்தினாரு. அதனாலதான் இன்னைக்கு வரையும் சுயமரியாதை திருமண சட்டங்கள் சிக்கல் இல்லாம இருக்கு. அதை படிச்சதுனாலதான் அதை நீட்சியாகத்தான் கலைஞர் கேட்கிறாரு, அது கைட்லைனா ரூலான்னு. அந்த கலைஞரை தான் இவன் படிக்காதுன்னு சொல்லிட்டே இருக்கான். அவ்வளவு நுட்பமா நிர்வாகம் பண்ண ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கான். இந்த இடத்தில் இருக்கும் பொழுதுதான் நம்ம இவர்கள் எல்லோரும் எதற்காக சிந்தித்தார்கள்னா, உங்களை என்னை மாதிரி எளிய மனிதர்களுக்காக, சாதாரண ஆட்களுக்காக, அவர்கள் மேலே வருவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியும். இன்னைக்கு என்னைக்கோ ஒரு சொன்ன நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணதை கெனித்ராஜ் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலம் கழிச்சு நன்றியோடு நினைவு கொள்றார்களே, பதினஞ்சு ஆண்டு காலம் கழிச்சு. அதுக்கு காரணம், நான் படிப்பதற்கான எதுவெல்லாம் தடையாக இருந்ததோ அதையெல்லாம் திறந்து வைத்தவர்கள் இவர்கள்ங்கிறது இல்லையா? அதனாலதான் நம்ம இவ்வளவு பேர் நன்றி சொல்லக்கூடிய இருக்கோம். இன்று மட்டுமல்ல, என்றுமே எப்பொழுதும். அண்ணா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, நான் ரொம்ப குறுகிய காலம் தான் ஆட்சி செஞ்சேன், ஆனால் குறுகிய காலம் ஆட்சி செஞ்சதுல மூணு முக்கியமான விஷயம் செஞ்சிருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்கேன். அடுத்து பெரியாரின் கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியிருக்கேன். மூணாவது, இந்தியாவில் எந்த மாநிலமும் இல்லாத வகையில் இருமொழி கொள்கையை உருவாக்கியிருக்கேன். இங்க இந்தி வரவே முடியாது, தமிழும் ஆங்கிலம் மட்டும்தான். இந்த மூணு செஞ்சிருக்கேன். எனக்கு பின்னாடி என்னைக்காவது இந்த மூணுலையும் ஏதாவது ஒண்ணுல யாராவது கை வைக்கணும்னு நினைச்சா இந்த மாநிலமே எதிர்த்து எந்திரிச்சு நிற்கும் பத்தியா, ஐயையோ எந்திரிச்சு நின்றுவாங்களே பயப்படுவது பத்தியா, அப்படி பயப்படுற நாள் வரைக்கும் இந்த மாநிலத்தை அண்ணாதுரை ஆளுகிறான் என்றுதான் பொருள்னு சொன்னார் அண்ணா. அதனாலதான் இன்னைக்கு எஃப்எஸ்எஸ்ஐல ஆவின் மாதிரி தயிர் விற்கிறாங்க இல்லையா, இந்தியா பூரா அட்டையில தகின்னு எழுதணும்னு சொன்னான். தயிர்னு எழுதுனா பத்தாது, தகின்னு எழுதணும். எல்லா மாநிலங்களிலும் அதை ஹிந்தியில் எழுதணும்னு சொன்னான். எழுதணும்னு சொன்னா நம்ம எதிர்க்கலாம். யார் தெரியுமா எதிர்த்தா? பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலை சொன்னாரு, ஐயோ தமிழ்நாட்டுல தகி வேண்டாம், தயிர்னே போடுங்க போதும்னாரு. ஏன்னா ஹிந்தியில எழுதக்கூடாது, ஹிந்தியை ஆதரிக்கிற அலர்னா பாத்தியா, அதுவரை இந்த நாட்டை அண்ணாதுரை ஆள்றாரு தான் பொருள் இல்லையா? அப்ப இங்க சில அடிப்படை அம்சங்கள் இருக்கு. அந்த அம்சங்களில் யாருமே கை வைக்க முடியாது. உங்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்குமா, சச்சின் பிடிக்குமா அப்படின்னு கென்னித்ராஜ் ஆரம்பிச்சோடனே நீங்க மொத்த பேரும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பிடிக்கும்னு அலறீங்க இல்லையா? ஒரு கண விக்கிச்சாரு கெனித்ராஜ், தளபதியை பிடிக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னே டக்குன்னு வந்து நீங்க அந்த தளபதி சொன்னீங்களா? அந்த தளபதிக்கு சொல்லவா? ஆஹ் அந்த இருங்க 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 அந்த அந்த என்ன தெரியுமா, ஏன் பெரியார் இன்றும் தேவைன்னு இருக்குல்ல, அந்த தளபதி நேற்று மாலையை தூக்கிட்டு போனாரு பாருங்க பெரியாருக்கு, நான் பெரியாருக்கு போட்டானும்னு. தமிழ்நாட்டில் அரசியல் என்பது பெரியாரை மறுதளிச்ச ஒரு அரசியல் இருக்கவே முடியாங்கிற உதாரணம் தான் விஜய் அவர்கள் நேற்று மாலையை தூக்கிட்டு போனது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த பத்தாண்டு காலத்தில் பல நடிகர்கள் அரசியலுக்கு வருவதாக பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். பேசியவர்கள் எல்லோரும் எது திராவிட அரசியலோ அதுக்கு மாற்று அரசியல் பேசியிருக்காங்க, ஆன்மீக அரசியல் பேசியிருக்காங்க, மைய அரசியல் பேசியிருக்காங்க. அவர்களெல்லாம் காலாவதியாகி போனதுனால் தமிழ்நாட்டில் அரசியல்னா பெரியாரை கும்பிட்டு ஆரம்பிப்பதுதான் அரசியல் புரிஞ்சனாலதான் நேற்றுக்கு மாலையோட கிளம்பி போனது. நான் இந்த இடத்துக்கு வந்துடுறேன். கெனித்ராஜ் அவர்கள் சொன்னார் இல்லையா, எனக்கு வந்து சச்சினை பிடிக்கும் ரஜினிகாந்த் பிடிக்கும்னு சொன்ன பொழுது நீங்க வந்து உதயநிதி அவர்களை பிடிக்கும் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏன் பிடிக்கும்? எந்த இடத்துல தொட்டார் அவர் நம்மளை? அதிகபட்ச அமைச்சரை ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லையா, எம்எல்ஏ மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் பிடிச்சக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த இயக்கத்தினுடைய ஆதாரம் எதுவோ, இந்த இயக்கத்துடைய கோர் எதுவோ, அதை முதல் முதல்ல ரொம்ப சத்தமா பேசின அடுத்த தலைமுறை யாருன்னா உதயநிதி தான் பேசினாரு. சனாதனத்தை ஒழிப்பது ஒன்றே எனது நோக்கம், அதை கொசு போல அடிச்சு ஒழிக்கணும் அப்படின்னாரு இல்லையா. அன்னைக்கு தான் மொத்த இந்தியா வளர்ந்துச்சு.
ஏன்னா அது இந்த இயக்கத்தினுடைய அடிப்படை. யாரு வந்து தமிழ்நாட்டில் பெரியாரை ஒட்டி பெரியாரை ஒட்டி அண்ணா, அண்ணாவை ஒட்டி கலைஞர், கலைஞரை ஒட்டி இருக்கிற கொள்கைகளை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும். அவன் சாமி கும்பிடுவானா? கும்பிடுவான். அவன் வீட்டுக்குள்ள பொண்ணு அடிமையா வச்சிருப்பானா? அறியாம அடிமையா வச்சிருப்பான். சம உரிமை வழங்குவானா? வழங்க மாட்டான். வேலைக்கு வேலைக்கு போறியா? எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து சொல்லுவானா? சொல்லுவான். எல்லாமே செய்வான். ஆனா நீங்கள் மொத்த இந்தியாவில் ஒரே ஒரு இடத்தில் தமிழ்நாடு தள்ளி நிற்கும். எந்த இடம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த இடத்துலையும் ஒரு பொம்பளை பிள்ளை நீங்க ரோட்ல வச்சு பொது இடத்துல கை நீட்டி அடிக்கவே முடியாது. நீங்க இந்தியா பூரா அடிபடுற பொம்பளை பிள்ளைகளை பாப்பீங்க, உத்தரப்பிரதேசல பாப்பீங்க, பீகார்ல பாப்பீங்க, ஒரிசால பாப்பீங்க, பக்கத்துல கர்நாடகால பாப்பீங்க, ஆந்திரால பாப்பீங்க, நூறு விழுக்காடு படித்தவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிற கேரளத்துல பாப்பீங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஒரு பொது வெளியில் ஒரு பெண் அடிபடுவதை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. காரணம், ஒரு பொண்ணு அடிச்சிங்கன்னா உடனே ரோட்ல நிப்பாட்டி ஏன் பொம்பளை பிள்ளை அடிக்கிறேன்னு ஒருத்தன் கேட்பான். அது தமிழ்நாட்டின் தனி குணம், அது அடிச்சா ஏன்னு கேட்பான். அப்ப நம்ம இங்க தொடர்ச்சியாக பெண்களின் நலன் பேசுகிற, பெண்களின் உயர்வு பேசுகிற, பெண் விடுதலை பேசுகிற நம்ம ஒரு பக்கம், இன்னொருத்தன் பேசலைன்னா கூட அவனுக்கு என்ன தெரியும்னா பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் நமக்காக சிந்தித்தவர்கள், அதனால அவர்கள் சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறதுனாலதான் அதை விடாம வச்சுட்டே இருக்கோம். இன்று மட்டுமல்ல, என்றும் நாம் பெரியாரை வழிகொள்வோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா எப்படி எடுத்து பார்க்கறதுக்கு ஒரு சட்ட புத்தகம் வேணுமோ அப்படி உங்களுக்கு யாரை பின்பற்றணும் யாரை பின்பற்ற வேண்டாம் அப்படின்னு குழப்பம் இருக்கும் இல்லையா? ச சகோதரி மதிவதனி சொன்னாங்க, எல்லாரும் அரசியல் வச்சுக்கங்க அப்படின்னு. எல்லாரும் வச்சுக்கோங்க, ஆனா யாரை ஃபாலோ பண்றது யாரை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? எவரெல்லாம் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் உங்களுக்கு எதிரானவர்கள். அவ்வளவுதான், சிம்பிள் அது அந்த கிராமர். ஏன்னா பெரியார் இந்த நலன், நம்முடைய பெண்களின் நலன் பேசினவர், மாநிலத்தின் நலன் பேசினவர். அவரை எதிர்த்து பேசுறான் ஒருத்தன் அப்படின்னா அவன் நமக்கு எதிரானவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க தொடர்ச்சியாக பெரியாரை அறிந்து கொள்வதற்கு, பெரியாரை ரசிப்பதற்கு, பெரியாரை படிப்பதற்கு வழி என்ன அப்படின்னா, உங்களிடம் இருக்கும், உங்கள் கூட பழகும், உங்களோடு நட்பாக இருக்கும் ஒருத்தரை நீங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, உங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்க வேண்டும் நினைக்கிறீர்களோ, அதே மரியாதையோடு உங்கள் பக்கத்தில் போன நடத்தினால் அதைத்தான் பெரியார் சொன்னது. நீங்கள் எல்லோரும் பெரியாரின் பிள்ளைகளாக அந்த கணத்திலிருந்து மாறுவீர்கள். தொடர்ந்து எல்லோரும் பெரியாரின் பிள்ளைகளாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.